The R B I is going to be meeting between the fifth and seventh of June to discuss monetary policy, and this is going to be an interesting event to watch out for. So a lot of interesting factors are contributing to why this is an exciting event for the market. Firstly, uh, we'll get some insights onto the dividend that the R B I gave to the government of two point one one lakh crores, which was a record amount. You're also seeing some positive trends in terms of the monsoon. And you have, uh, latest G D P data that came out for F Y twenty-three twenty-four, which shows that India is in a much better space than we previously thought. So do tune into our Twitter space where we're going to be breaking down the monetary policy of the R B I. This is happening on the seventh of June at three P M.
தேர்தலுக்கு பின் முதலீடு எப்படி மாற வேண்டும்? இந்த தேர்தலுடைய ரிசல்ட் யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு ரிசல்ட்டாக அமைந்திருக்கிறது. இந்த ரிசல்ட்னால ஆட்சி மாற்றம் இல்லைனாலும் நிச்சயமாக உருவாக்கக்கூடிய ஆட்சியின் தன்மை மாறும் என்பது உறுதி. இந்தியாவில் coalition governments versus single party majority government, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்பவே அதிகமானது. நான் ஒரு முதலீட்டாளனாக முப்பத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் ரெண்டு சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டி கவர்மெண்ட் தான் நான் ஆக்சுவலாக எலெக்ட் ஆகி பார்த்துருக்கேன். மூணாவதாக ஒரு சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் எலெக்ட் ஆகலை, ஆனால் எலெக்ட் ஆன பிறகு மெஜாரிட்டியை ஃபார்ம் பண்ணுது நரசிம்மராவுடைய கவர்மெண்ட். மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருந்தாக்கா அந்த கவர்மெண்ட்னால முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியும், வெளியில் இருந்து அதிக இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாமல் இயங்க முடியும், தலைமைக்கு உரிய அதிகாரம் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ், சில அசம்ஷன்ஸ். இந்த அசம்ஷன்ஸ் நிச்சயமாக குளோபல் இன்வெஸ்டர் கம்யூனிட்டிக்கும் சரி, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய முதலீட்டாளருக்கும் சரி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ரிசல்ட்டில் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அந்த ஒரு பவர் இனி உருவாக போகிற ஆட்சிக்கு இருக்காது. ஸோ அதே பர்சன் தலைமையில் இருந்தாலும் அதே பர்சன் ஆட்சி செய்கிற மாதிரி இருக்குமா அப்படின்ற கேள்விக்குறி இன்று நிச்சயமாக முதலீட்டாளர் மைண்டில் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கேள்வி எழும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசித்து புரிஞ்சுக்கணும். அவங்களே தயங்கி தயங்கி தான் முடிவுகள் எடுக்கணும்னாக்கா, இத்தனை பேரை ஆலோசனை பண்ணி தான் அவங்க முடிவுகள் எடுக்கணும்னாக்கா அந்த முடிவுகளின் வேகம் குறைந்துவிடும். பல பொருளாதாரத்திற்கு தேவையான முடிவுகளை அமல்படுத்த யாரெல்லாம் அந்த ஆட்சிக்கு முக்கியமோ அவர்களே விடுவார்களா என்பது கேள்விக்குறி. ஸோ பேக் அண்ட் ஃபோர்த், முன்னும் பின்னும் அப்படின்னு நம்ம ஃப்ரேஸ் யூஸ் பண்ணுவோம். அந்த ஒரு பரிமாற்றங்கள் இருந்து அந்த பரிமாற்றங்களில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டு அந்த கருத்தின் அடிப்படையில் தான் எந்த முடிவுமே அரசு எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு அச்சம் என்றைக்குமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இருக்கும். இதனால தான் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் வந்து சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட்டை அதிகமாக கொண்டாடி இருக்காங்க சமீப ஆண்டுகளில். பட் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் கிளியராக பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புகிறேன். முக்காவாசி நேரம் போஸ்ட் லிபரலைசேஷன் இந்தியாவில் நமக்கு சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட்டுங்கிறது கிடைக்கல. அது இல்லாமல் தான் நம்ம இந்த அளவு வந்திருக்கோம். ஸோ சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் கிடைக்கல அப்படிங்கிறத வந்து நம்ம ஏதோ எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லை. இது ஒரு ரொட்டீனான விஷயம்தான்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். செகண்ட் பாயிண்ட், இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எந்த அளவுக்கு Economy யை பாதிக்கும், குரோத்தை பாதிக்கும், பொருளாதார மேலாண்மையை பாதிக்கும் அப்படிங்கிற கேள்விகளை நம்ம நிச்சயமாக இந்த நேரத்தில் எழுப்பத்தான் வேணும். இதற்கு ஒரு முக்கிய பாயிண்டர் வந்து யார் நிதியமைச்சர் அப்படிங்கிறது, அது நமக்கு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். பட் பொதுவாக அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னாக்கா, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி யூஸ்வலி எல்லா கோலிஷன் கவர்மெண்ட்லேயும் கூட யார் அதை சரியாக ஆள முடியுமோ அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாலிட்டிஷியன்ஸ் என்ன தான் இந்த மினிஸ்ட்ரி எனக்கு வேணும் அந்த மினிஸ்ட்ரி எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டால் கூட இந்த மினிஸ்ட்ரியில் யூஸ்வலாக விளையாட மாட்டாங்கன்றது முக்கியமான ஒரு பாயிண்டர். ஸோ நைன்டீன் நைன்டி ஒனில் நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் வராரு. அவருக்கு தேவையானவரை அவரால் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக போட முடிஞ்சுது. யாருன்னா மன்மோகன் சிங். தொண்ணூற்றி ஆறில் தேவேகவுடா வராரு. அவர் விரும்பிய நபரை அவரால் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ண முடியுது. யாருன்னா பி சிதம்பரம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டருக்கும் அந்த அதிகாரம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியம். இன்ஃபேக்ட் மற்ற மினிஸ்ட்ரிஸ்க்கு அந்த அதிகாரம் இல்லைன்னா கூட அவங்க விரும்பாத நபர்களை அவங்க டெலிகாம் மினிஸ்ட்ரியிலையோ அல்லது ஹெல்த் மினிஸ்ட்ரியிலையோ அல்லது ரயில்வே மினிஸ்ட்ரியிலையோ போட வேண்டிய தேவை இருந்தாலும் இந்த மினிஸ்ட்ரியில் யாரும் தடை செய்வதில்லை, யாரும் அதில் இன்டர்ஃபியர் பண்ணுறதில்லை. ஸோ அந்த வகையில் the right person தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக பாலிசி கண்டினியூட்டி போன கவர்மெண்ட்டுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் எந்தெந்த ஏரியாவில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ளேஷன் மேனேஜ்மெண்ட்டில் கண்டினியூட்டி இருந்தே ஆகணும். பணவீக்கம் மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி, அது ஒரு மறைமுக வரி. ஸோ பணவீக்கம் கூடாமல் இருக்க அரசு எல்லா விதமான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டே இருக்கும். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இதன் முக்கியத்துவம் தெரியும். ஸோ இன்ஃப்ளேஷன் மேனேஜ்மெண்ட்டில் பெரிய மாற்றம் இருக்காது. ரிசர்வ் வங்கியின் இயக்கத்தில் பெரிய மாற்றம் இருக்காது. ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்றதுலாம் பெரிய மாற்றம் இருக்காது. கவர்மெண்ட் இன்ஃப்ளேஷனை சீராக பொறுப்பாக நிர்வகித்தால் நிச்சயமாக ரிசர்வ் பேங்க்னால வட்டி விகிதங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இயங்க போவது தொடரும். ரிஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்வி தான் இன்றைக்கி எல்லாருக்குமே கவலையாக இருக்குது. நம்ம ரிஃபார்ம்ன உடனே என்ன நினைக்கிறோம்? பிஎஸ்யூ டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கிறது. அரசனுடைய பங்குகளை விற்பது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நம்மளுடைய ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப புவர். ஸோ அதை விட புவரான ஒரு ட்ராக் ரெக்கார்டை நம்மளால் உருவாக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் நடக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ விற்பாங்க, ஒரு கம்பெனியில் ஒரு பார்ட் ஷேர் விற்பாங்க, ஏதோ ஒரு சின்ன அசெட்டை விற்பாங்க. ஆனால் பெரிய லெவலில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அப் அது நடக்கும்ன்றதுக்கு இது வரைக்கும் நமக்கு எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை. அதுதான் நம்மளுடைய சமீப வரலாறு லாஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில். ஸோ டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கலைன்னா the world won't come to a halt. ஆனால் கவர்மெண்ட் செட் பண்ணியிருக்கிற சில ரூல்ஸை கம்பெனிஸ் ஃபாலோ பண்ணியாகணும். இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல மாற்றங்களை பிஎஸ்சியில் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் அந்த மாற்றங்கள் நிலைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சில மினிஸ்ட்ரிஸை நிச்சயமாக அவங்க வந்து தங்களுடைய கோலிஷன் பார்ட்னர்ஸ்க்கு ஒதுக்குவாங்க. அது எந்தெந்த மினிஸ்ட்ரிஸுங்கிறது நிச்சயமாக இன்வெஸ்டர்ஸ்க்கு தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கும். அது வரும்போது அந்த மினிஸ்ட்ரியில் எப்படி அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க, யாரை போடுறாங்கன்றதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக கவனிப்பீங்க. இதுலேயும் பெரிய ஷாக் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கும் என்டிஏக்கு நாம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது two hundred ninety seats lead இருக்குது. ஸோ மெஜாரிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு அல்லது மூன்று கோலிஷன் பார்ட்னர்ஸ் தான் மினிஸ்ட்ரியை கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதுலேயும் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு நான் நினைக்கல. பட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது கன்சல்டேட்டிவாக தான் நடக்கணும். இதில் எனக்கு ஒரு பெரிய தப்பு இருக்கிறதா தெரியல. ஏன்னா இப்போவும் கவர்மெண்ட் பல ஏரியாஸில் கன்சல்டேட்டிவாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது நமக்கு தெரியறதில்லை. அப்படி தான் கவர்மெண்ட் இயங்கும். ஸோ இன்னும் கன்சல்டேட்டிவாக கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நிறைவேற்ற முடியாத ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ஸோ அதுலேயே நமக்கு வந்து பெரிய கவலை கிடையாது. பட் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கவலை ஒன்று இருக்கிறது. அதை பற்றி இப்போ பேசுவோம். அது என்னன்னா, நம்மளோட பிஹேவியர், இன்வெஸ்டர் பிஹேவியர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கவலை. ஏன்னா நாம் என்ன நினைக்கிறோம், சமீப ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு நம்மளால் ஈஸியாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லா ஸ்டாக்கும் ஈஸியாக ஏறிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஸ்டாக் ஒரே இடத்துல இருந்தாக்கா நாம் என்ன பண்ணுறது சில வருடங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க தவறி விடுகிறோம், அவசியம் இல்லை என்று நினைக்கிறோம். ஆனால் கோலிஷன் கவர்மெண்ட் வந்து அது தன்னுடைய வேகத்துக்கு தான் ஆட்சியை நடத்தி செல்லும் என்ற பட்சத்தில் நிச்சயமாக நாம் முதலீடுகளை புரிந்து கொள்ளும் விதம் மாற வேண்டும், அணுகுமுறை மாற வேண்டும், நம்மளுடைய செயல்முறைகள் இன்னும் நிதானமாக இருக்க வேண்டும். பணம் சம்பாதிக்கிறது ஈஸி அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அதே போல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தீமை எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு தீமாக உருவாக்குவது சமீப ஆண்டுகள் ரொம்ப ஈஸியாக. அந்த உதாரணத்துக்கு ரயில்வே, பிஎஸ்யூ, பிஎஸ்யூ பேங்க், அதே போல் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் கம்பெனிஸ், ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு தீமாச்சு. இப்போது இந்த மாதிரி தீமெல்லாம் ரொம்ப சீக்கிரம் தன்னுடைய அந்த ஆராவை இழந்துரும் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. அந்த ஒரு பயம் நிச்சயமாக இன்வெஸ்டர்ஸை சமீப ஆண்டுகளில் நடந்த மாதிரி நடக்க விடாது. ஸோ நம்ம டூ இயர்ஸ் பேக் எப்படி இருந்தது, சிக்ஸ் மந்த்ஸ் பேக் எப்படி இருந்துங்கிறத வருங்காலத்தில் அவ்வளோ ஈஸியாக எடுத்து செல்ல முடியாது. எப்போ எடுத்து செல்லலாம்னா, கவர்மெண்ட் இப்படி தான் இயங்குது, இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட இதை நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலான்ற ஒரு நம்பிக்கை வந்த பிறகு தான் நம்ம அப்படி செய்ய முடியும். பட் நாம் என்ன பண்ணுறோம், அசியூம் பண்ணி தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறோம். அந்த அசம்ஷன்ஸ் எல்லாம் தவறாவதற்கான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய கவலை என்னன்னாக்கா, யூஸ்வலாக பெரிய கம்பெனிஸினுடைய நிறுவன மதிப்பு அதிகமாக இருக்கும், அந்த கம்பெனிஸ்க்கு பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்கும். சின்ன கம்பெனிஸ்க்கு ரிலேட்டிவாக பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது நீங்கள் நிஃப்டியில் ஆரம்பித்து கீழே மைக்ரோ கேப் வரும்போது இந்த பிஇ ரேஷியோலாம் கீழே குறைவாக இருக்கும், மேலே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரக்கூடிய இந்த நாளில் இது உல்டாவாக இருக்குது. ஹையஸ்ட்டு பிஇ ரேஷியோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம்இல இருக்குது, மைக்ரோ கேப்பில் இருக்குது. அண்ட் ரிலேட்டிவாக பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் பிஇ ரேஷியோ எங்கன்னா நிஃப்டியில் இருக்குது. ஸோ நிஃப்டியில் வந்து தொடர்ந்து வீக்னஸ் இருந்துச்சுன்னா அந்த வீக்னஸ் வந்து இந்த ஏரியாக்கெல்லாம் பரவுது உறுதி. ஸோ அது பரவும் போது என்ன ஆகும்னாக்கா, இந்த ஏரியாஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க திடீர்னு லாஸை அனுபவிப்பாங்க. அதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க.
இனி வரும் நாட்களில் இந்த லாஸஸ் எப்படி ஆக போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நான் சொல்கிறது எஸ்எம்இ ஸ்பேஸில், மைக்ரோ கேப் ஸ்பேஸில், ஸ்மால் கேப் ஸ்பேஸில், இந்த மூணு ஸ்பேஸில் தான் லாஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது தவிர பிஎஸ்சி ஸ்பேஸில் இருக்குது. அது வந்து கவர்மெண்ட்டை யார் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பொறுத்தது. ஆனால் இது மற்ற இடங்களில் அதுக்கு நேரடியாக கவர்மெண்ட்டோட ஒரு தொடர்பு இல்லை. ஆனால் நாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு பயம் வந்த உடனே இதே ஸ்டாக்ஸை கூட நம்ம நடத்தக்கூடிய அந்த முதலீட்டு அணுகுமுறை மாறிடும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய மென்டல் அலவன்ஸ் ஃபார் வேல்யூவேஷன் ஃப்ரைடேலேருந்து மாறுபடும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இனி ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் அந்த பழைய இடத்துக்கு போகுமான்னு கேட்டிங்கன்னா போகாது என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ ஒரு இன்வெஸ்டர் வந்து தன்னுடைய அணுகுமுறையை இன்னைக்கு குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை மாற்றணும். அப்புறம் வந்து இந்த வேகமான முடிவுகளை கொஞ்சம் நிதானப்படுத்த வேண்டும். அதிக மதிப்பீட்டில் இருக்கக்கூடியதை விற்கணும், மறுபடியும் அதை வாங்க அவசரப்படக்கூடாது. எங்கே மதிப்பீடு சரியாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேருடைய போர்ட்ஃபோலியோவில் வெறும் எஸ்எம்இ ஸ்டாக்ஸ் தான் இருக்குது, அல்லது அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மால் கேப், கொஞ்சம் மிட் கேப் இருக்குது. இந்த மூணு ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு சடன் டிப் வரும்போது போர்ட்ஃபோலியோ பதினஞ்சு இருபது பர்சன்ட் இறங்கும்போது நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதே பல பேருக்கு சேலஞ்சாக இருக்க போகுது. இதை எதிர்பார்த்து தான் நான் வந்து தொடர்ந்து காஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த ஏரியா பற்றி. எனக்கு ஒன்றும் இந்த ஏரியாஸில் மதிப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பயசெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ரிஸ்க் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த ரிஸ்க் தான் இன்றைக்கி நமக்கு திரும்பி வந்து நம்மளை பாதிக்குது. இந்த பாதிப்பு விடுபட எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இன்னும் சில வாரங்களில் அரசியல் நிகழ்வுகள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம இந்த பாதிப்புகள் எவ்வளவு நீடிக்கும் அப்படின்னு முடிவெடுக்க முடியும். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறந்த காலம். பணம் இருக்குது, இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ணலாம். என்ன ரீசன்னா வேல்யூவேஷன் இன்றைக்கி ரொம்ப வேகமாக நமக்கு சாதகமான ஒரு ஜோனுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஜோன்லேயே வேல்யூவேஷன் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. பட்ஜெட் வர்ற வரைக்கும் மார்க்கெட் அன்சர்டனாகத்தான் இருக்கும். ஒரு கூட்டாட்சி பட்ஜெட்டை எப்படி போடும் அப்படின்ற ஒரு பயம் மார்க்கெட்டுக்கு வருவது இயல்பு. ஏன்னா பத்து வருஷமாக நம்ம கூட்டாட்சியை பார்க்கல. பட் அதுக்கு முந்தின இருபத்தஞ்சி ஆண்டு கால அனுபவத்தை பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இதில் பயப்பட ரொம்ப இல்லை அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியும். பட்ஜெட்டெல்லாம் பொறுப்பாக செய்யக்கூடியவங்க எல்லா தரப்புலையும் இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ பட்ஜெட் வர வரைக்கும் நமக்கு அன்சர்டனிட்டி இருந்தால் கூட பட்ஜெட் வந்தவுடனே நமக்கு தெளிவு பிறந்துவிடும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நமக்கு நிறைய முதலீட்டு வாய்ப்புகள் வரும் என்பது என்னுடைய கணிப்பு. அந்த வாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய பேர் ஃப்ரைடேக்கு முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ண ரொம்ப அவசரப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி யாருக்குமே அவசரம் இல்லைன்ற மாதிரி தான் நான் ஒரு மனநிலையை பார்க்குறேன்.
இந்த காலகட்டம் ஒரு வாய்ப்பு என்று தான் நான் கருதுகிறேன். முதலீடு செய்வதற்கும் முதலீட்டை பற்றி நம்முடைய புரிதலை மேலும் வளர்ப்பதற்கும் நிதானமான செய்முறைகளை கடைபிடிப்பதற்கும் மிகச்சிறந்த காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் நம்ம பெஸ்ட்டு கம்பெனிஸை கூட ஒரு பத்து பர்சன்ட் சீப்பாக வாங்க முடியும். அதற்கான கள சூழல் சாதகமாக மாறிவிட்டது. இன்றைக்கே நீங்கள் நிறைய நீங்கள் விரும்பக்கூடிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விழுந்திருக்கும். அதில் எதை வாங்குறதுன்னு செலக்ட் பண்ணி சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணணும். ஆஸ் அ ப்ரொஃபஷனல் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நாங்கள் வந்து கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறோம். அப்பப்போ லம்சம் கால் கொடுக்குறோம். எங்கள் பிஎம்எஸ்லேயும் இன்றைக்கி கூட லம்சம் கால் கொடுத்துருக்கோம். லம்சம் போடுறவங்க போடலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பு. ஏன்னா நாங்கள் வாங்க விரும்புகிற பங்குகளை ரொம்ப நாள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் அது நம்மளுடைய பையிங் ஜோனுக்குள்ளே வருது. நம்ம பையிங் ஜோனுக்குள்ளே வரும்போது அதை நம்ம வாங்கலைன்னா எப்போ வாங்குறது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு நிறுவனத்தை வாங்கும்போது ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். Valuations will ultimately be a slave of earnings அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அதாவது எல்லா காலகட்டத்திலையும் நிறுவன மதிப்பு அந்த நிறுவனத்தின் லாபம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்பித்தான் இருக்கும். சில காலகட்டங்களில் லாபம் இல்லாத போது மதிப்பு கூடினால் கூட மறுபடியும் அந்த மதிப்பு லாபத்தோடு சேர்ந்து விடும், அதாவது அலைன் ஆகிடும். அது சார்ந்து தான் நிறுவன மதிப்பு மாறும் லாங் டேர்மில். இடைப்பட்ட காலத்தில் நிறுவன மதிப்பு கொஞ்ச நாளைக்கு கூடலாம் குறையலாம், அதெல்லாம் நடக்கும். பட் இவென்ச்சுவலி வேல்யூவேஷனுங்கிறது ஏர்னிங்ஸோடு பிணைக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ ஏர்னிங்ஸ் மாறும்போது நமக்கு வேல்யூவேஷன் மாறும். ஏர்னிங்ஸை கரெக்டாக அசஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம் இப்போ இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன் நமக்கு சாதகமாக இருக்குது. அடுத்த ஆண்டு வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம ஏர்னிங்ஸ் எஸ்டிமேட் போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த வருஷம் ஏர்னிங்ஸ் இன்னும் வேகமாக வளரும்னா நிச்சயமாக இந்த வேல்யூவேஷனில் வாங்கலாம். அது போன்ற முடிவுகளை எடுப்பதற்கு இது மிகச்சிறந்த காலகட்டம். இந்த பொலிட்டிக்கல் அன்சர்டன்டி நீடித்தால் இன்னும் நிறைய வாய்ப்புகள் நம்ம பக்கம் வரும். இந்தியானுடைய Economy யின் வளர்ச்சி போதுமானதாக இருக்கிறது. மேலும் வளர்ச்சி கூடுவதற்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும். அந்த விஷயங்கள் அமையுமா அமையாதாங்கிறது அரசு எப்படி ஃபார்ம் ஆகுது, எப்படி அவங்க பொறுப்புகளை தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்கிறார்கள், முக்கிய பதவிகளில் எப்படிப்பட்ட பொறுப்பானவர்கள் அமர்த்தப்படுகிறார்கள், அரசுக்குள்ள அந்த ஒரு கொஹேஷன் அண்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது, கடந்த ஆட்சி விட்டு சென்ற பல விஷயங்களை எப்படி முன்னெடுக்கிறார்கள், கடந்த ஆட்சி இருந்த டீமுக்கும் இந்த ஆட்சியில் வரப்போகிற டீமுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, ஃப்ரெஷ் பிளட் எவ்வளவு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி போதுமான கிளாரிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நிறுவன மதிப்பு குறைந்திருக்கிறது, ஆனால் அதே அளவு லாபம் குறை குறைந்து விட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா லாபத்தின் மாற்றம் எலெக்ஷன் ரிசல்ட்னால நேரடியாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் குறைவு. So it's a very interesting time to be an investor. It's a very interesting time to slow down your investings and யோசித்து யோசித்து முதலீட்டு முடிவுகளை அமல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இது ஒன்றும் கஷ்டமான ஒரு நேரம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது பொறுமையை சோதிக்கக்கூடிய நேரமாக இருக்கும் என்பது உறுதி. ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸில் யாரெல்லாம் ரொம்ப வேகமாக முடிவெடுத்து பணம் பண்ணாங்களோ இன்றைக்கி ஸ்லோவாக முடிவெடுத்து பணம் பண்ண கற்றுக்கணும். ட்ரேடிங்க்கு இது ரொம்பவும் சிரமமான காலகட்டம். ப்ராஃபிட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆனால் லாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸின்ற மாதிரி தான் அமையும். ஸோ ட்ரேடர்ஸ்க்கு இது ஒரு டஃப் டைம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். லாஸ்ட்டு ஒன் இயர் டூ இயரில் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறுவன மதிப்பை உயர்த்திய பங்குகள் நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுமா என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறி. ஸோ பீக்லேருந்து இவ்வளோ இறங்கிடுச்சு அப்படின்னு ஜம்ப் பண்ணி அந்த ஸ்டாக்ஸை வாங்குறது ரொம்பவே ரிஸ்கி. இது பிஎஸ்யூ பேக் மொத்தத்துக்குமே பொருந்தும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய நிறுவனங்கள் வேறு மாதிரியான கம்பெனிஸாக இருக்கணுங்கிறத உணர்ந்து செயல்படுங்கள். இந்த மாதிரியான டைம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி தான் எங்களை போன்ற முதலீட்டாளர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். எப்போ யாரும் வாங்க விரும்பவில்லையோ, எப்போ எல்லாரும் வாங்குறதுக்கு தயங்குறாங்களோ அந்த நேரத்தில் வாங்கினது தான் எங்களுடைய சக்ஸஸ் ஃபார்முலா. அதுவும் நாங்கள் வாங்கக்கூடிய பங்குகளை தரமான பங்குகளாகவும் ரொம்ப நாளைக்கு விற்காமல் வைத்துக்கொள்ளக்கூடிய பங்குகளாகவும் தேர்ந்தெடுத்து வாங்கிய போது நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்த அவுட்கம் மிகச்சிறந்ததாக இருந்தது. இந்த சந்தை சூழலிலும் இந்த பொருளாதார சூழலிலும் இந்த அரசியல் களத்திலும் இது பொருந்தும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டில் ஸ்லோவாக, ஸ்டெடியாக, பேஷண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.